அனைவருக்கும் Kavin's Dairy Tamil channel சார்பாக வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2025ஆம் ஆண்டினுடைய ராகு கேது பெயர்ச்சி பலனை தான் பற்றி பார்க்க போகிறோம். இந்த ராகு கேது பெயர்ச்சியானது முக்கியமாக கடக ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட நற்பலன்களை கொடுக்க போகுது, அதற்குண்டான பரிகாரங்கள் என்ன, வழிபட வேண்டிய தெய்வங்கள் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த பெயர்ச்சி, இந்த கிரக பெயர்ச்சியானது கடக ராசி அன்பர்களினுடைய வாழ்க்கையில் குழந்தை பாக்கியம், திருமண வாழ்க்கை, நிதி, தொழில், கல்வி, ஆரோக்கியம் இதெல்லாம் எப்படி அமைய போகுது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த 2025ஆம் ஆண்டினுடைய கிரக பெயர்ச்சி ராகு கேது பெயர்ச்சியானது வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி ஏப்ரல் 26ஆம் தேதியும் திருக்கணிதத்தின்படி மே 18ஆம் தேதியும் பெயர்ச்சியாகுது. இந்த பெயர்ச்சியில் ராகு கேது பெயர்ச்சியானது உலகம் முழுவதுமே உற்று கவனிக்கக்கூடிய ஒரு பெயர்ச்சின்னு சொல்லலாம். அதிகம் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு பெயர்ச்சி அப்படின்னா இந்த ராகு கேது பெயர்ச்சி தாங்க. இந்த ராகு கேது பெயர்ச்சியானது உலக அளவில் என்ன மாதிரியான தாக்கத்தெல்லாம் ஏற்படுத்தும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். ராகு கேது அப்படிங்கிறது சர்ப்ப கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நிழல் கிரகங்கள் அப்படின்னும் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட கிரகங்களில் பெயர்ச்சினால எப்படிப்பட்ட நற்பலன்கள்லாம் உண்டாக போகுது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். ராகு கேது பெயர்ச்சியில் ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் தாங்க பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த பெயர்ச்சியானது சில ராசிகளுக்கு நற்பலன்களையும் சில ராசிகளுக்கு கெடு பலன்களையும் அளிக்கக்கூடியது. மற்ற கிரகங்களை முன்னோக்கி நகரக்கூடியது. ராகு கேது மட்டும் பின்னோக்கி நகரக்கூடியது. பொதுவாக ராகு கேதுவுக்கு ஸ்தான பலம் இல்லைங்க. கும்பம் என்பது சனி வீடு. தன்னுடைய சதய நட்சத்திர வீட்டில் ராகு பெயர்ச்சி ஆகிறாரு. அதனால அங்கு ராகுவினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். அதே போல கேது பகவான் தன்னுடைய மகம் நட்சத்திரம் உள்ள சிம்ம வீட்டுக்கு தான் பெயர்ச்சி ஆகிறாரு. இதுவும் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு தான் சொல்லணும்.
போர் பதற்றம், இயற்கை சீற்றங்கள், பங்குச்சந்தை பின்னடைவு, தங்க விலை உயர்வு, அனைத்து வகையான வரிகளும் உயர்வு, ஆளும் அரசியல் தலைவர்களின் நிர்வாக சொதப்பல், கடன் சுமை என்று ராகு கேது கிரகங்களால் உலகில் நிறைய மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதே போல் திடீர் பணக்கார யோகமும் ஏற்படும். இந்த ராகு கேது பெயர்ச்சி கடக ராசிக்கு கொடுக்கப்பட்டக்கூடிய பலன்கள் அப்படின்னா ஒரு அமோகமான பலனை தான் கொடுக்க போகுது. பணமழை பொழிய போகுது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு ஒரு அதிர்ஷ்டமான பலனை கடகராசி என்பர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியானது கொடுக்க போகுது. கடகராசி என்பர்களுக்கு தொழில் தொடங்கக்கூடிய யோகம் கூட இந்த காலகட்டத்தில் இருக்குதுங்க. கடகராசி அன்பர்களுக்கு அஷ்டமத்தில் ராகு இருக்கிறாரு, இரண்டாம் இடத்துல கேது இருக்கிறாரு. அதனால் தஞ்சாவூரில் உள்ள பட்டீஸ்வரம் துர்க்கை கோயிலுக்கு சென்று வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே சிறப்பானதாக இருக்கும். துர்க்கை சன்னிதானத்தில் 34 எலுமிச்சை, நெய், விபூதி, குங்குமம் கொடுத்து வழிபட்டீங்க அப்படின்னா ரொம்பவே சிறப்பாக இருக்கும். அதில் ஒரு எலுமிச்சையை மட்டும் வீட்டுக்கு வாங்கி வந்து வைத்து தினந்தோறும் தீபம் ஏற்றி வழிபட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களையும் கொடுக்குங்க. உங்களுடைய வார்த்தையில் கொஞ்சம் கவனம் தேவைங்க. வயிறு தொடர்பான பிரச்சனைகள், மன அழுத்தத்தால் அவதி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வேறு எந்த விதமான பாதிப்பும் இல்லைங்க. 9ல சனி எல்லா விதத்திலும் ஏற்றம், 12ல குரு சுப விரய பிராப்தம் இதெல்லாம் உண்டாக வாய்ப்பு இருக்குது. வரவுக்கு மீறிய செலவுகள் செய்வீங்க. மன அழுத்தம் இல்லாமல் இருப்பது ரொம்பவே நல்லது. வார்த்தைகளில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். கோபப்பட்டு உணர்ச்சி வசப்பட்டு எந்த ஒரு பெரிய முடிவையுமே எடுக்கக்கூடாது. அது எதுவுமே சிறந்ததா இருக்காது. பொறுமையை கையாளுவதே ரொம்ப சிறப்பான விஷயம். பொறுமையை கடைப்பிடிச்சிங்க அப்படின்னா பெரிய மாற்றங்கள், மகிழ்ச்சிகள் உங்கள் வாழ்க்கையில் உண்டாகும். வாகன அமைப்பில் மாற்றம் உண்டாகும். தனிப்பட்ட தொழில் தொடங்கும் அமைப்பு கூட உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமையும். அடிமை தொழிலில் இருந்து விடுபட்டு புதிய தொழில் தொடங்குவதற்கான தைரியம் உங்ககிட்ட இப்போதைக்கு ஏற்படுங்க. தாய் வழி தந்தை வழி உறவால் உங்களுக்கு நல்ல அனுகூலம் உண்டாகும். ஓய்வெடுப்பதற்காக சுற்றுலா, தெய்வ ஸ்தலங்களுக்கு செல்றது, மலை கோயில்களுக்கு செல்வது, மருத்துவத்தில் சிறு அறுவை சிகிச்சை செய்கிறது போன்ற விஷயங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடைபெற போகுது. ஆச்சரியத்தக்க முன்னேற்றம் உங்களுக்கு ஏற்படும். பெற்றோர் பெரியோர்களுடன் இருக்கும் சிறு மன தாங்கல்களையும் கண்டிப்பாக தீர்த்து வைக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. பெரியோர்களில் தேக ஆரோக்கியத்தை கவனிக்கிறது நல்லது. பூர்வீக சொத்துல ஏதேனும் பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா அதை பேசி தீர்த்து கொள்வது, சமாதான உடன்படிக்கை செய்து கொள்றதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அண்டை அயலாருடன் சண்டை, தகராறு, வாக்குவாதம், அவர்களுடைய குடும்பத்தில் தலையிடுறது போன்றவற்றெல்லாம் தவிர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நன்மை நடைபெறும்.
கடக ராசி அன்பர்களை பொறுத்தளவில் கடந்த 5 வருடங்களாக சனி பெயர்ச்சியில் பல்வேறு கடும் பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. 8ஆம் இடம் என்பது ஆயுள் ஸ்தானங்க. இப்போது ராகு அங்கு அமரப்போகிறாரு. இதனால திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. 10ஆம் இடத்துக்கு 11ஆம் இடமாக வருவது, அதாவது ஜீவனத்துக்கும் லாபமாகவும் லாபத்துக்கு ஜீவனமாகவும் வருகிறது. எதிர்பாராத திடீர் யோகத்தை கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்க போகுது. குருவின் பார்வையில ராகு அமர்றதுனால உங்களுக்கு கட்டாயமாக திடீர் யோகம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. குரு உங்களுக்கு 6, 9 வீட்டின் அதிபதி அப்படிங்கிறதுனால இதுவரை இருந்து வந்த கடன்கள் எல்லாமே அடைக்க தொடங்குவீங்க. கடகராசிக்காரர்களை பொறுத்தளவில் சிரிக்கக்கூடிய அமைப்பு உங்கள் வாழ்க்கையில் உண்டாக போகுது. நிறைய பிரச்சனைகளை, சவால்களை தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு நல்ல நேரம் உங்களுக்கு வரப்போகுது. அடகு வைத்த சொத்து பத்திரம், நகைகளை மீட்கக்கூடிய காலகட்டமாக இது உங்களுக்கு அமைய போகுது. நீங்கள் தொலைத்தவை எல்லாம் மீண்டும் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்க போகுது. உங்களுடைய திறமைக்கான அங்கீகாரம் கிடைக்குங்க. ராகு பகவான் செவ்வாய் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்ய போகிறாரு. செவ்வாய் அப்படிங்கிறது உங்களுக்கு பஞ்சமாதிபதியாகவும் தசம கேந்திரத்தின் அதிபதியாகவும் வர்றதுனால குழந்தைகள், இடங்கள், கனரக இயந்திரங்கள், ஜீவனம், தொழிலில் இருந்து வந்த பிரச்சனை அனைத்துமே தீர்ந்து உங்களுக்கு வெற்றி பெறும் காலகட்டமாக இது அமைய போகுது. இனி உங்களுக்கு பாசிட்டிவான காலகட்டமாக இருக்குங்க. கேது 2ஆம் வீட்டிற்கு வருகிறாரு. 2ஆம் இடம் அப்படிங்கிறது தனம், குடும்பம், வாக்குஸ்தானம். இதற்கு முன்பு செய்த தவறுகளை எல்லாம் இனிமே செய்யாம இருக்கிறது உங்க வாழ்க்கையில ரொம்ப நல்ல பலனை தருங்க. வாக்கு கொடுக்கும்போது அதனை செய்ய முடியாம யோசிச்சு செயல்படுறது, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சில சில சிக்கல்கள்லாம் உங்க வாழ்க்கையில நடைபெறலாம். கொஞ்சம் கவனமா இருங்க. அரசாங்க விஷயங்கள்ல மிகுந்த கவனத்துடன் செயல்படுறது அவசியம். சுக்கிர நட்சத்திரத்துல கேது பகவான் அமரும்போது நீண்ட நாட்களுக்கு பிறகு அமோகமான லாபம் உங்களை சேரப்போகுது. தெரியாத விஷயங்கள்ல முதலீடு செய்யறது, அதில் லாபம் காணும் முயற்சியில ஈடுபடுறது, இதெல்லாம் தவிர்த்து கொள்றது நல்லது. தெரிந்த விஷயங்கள்ல முதலீடு செய்யறது நல்லது. சட்டத்திற்கு புறம்பான விஷயங்கள், அங்கீகரிக்கப்படாத விஷயங்களுக்குள் தலையிடாமல் இருந்தால் வம்பு வழக்குகளில் இருந்து நீங்க தப்பிக்கலாம். இந்த ராகு கேது பெயர்ச்சியில உங்களுக்கு மேலும் மேலும் அபிவிருத்தியை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். திடீர் அதிர்ஷ்டத்தால நல்ல மேன்மையை பெறுவீங்க. திடீர் வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்றது நல்லது. திங்கட்கிழமைகள்ல பிள்ளையார்பட்டி பிள்ளையார் அல்லது விநாயகர் கோயில்களை சென்று வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு அமோகமான நற்பலன்களை இந்த ராகு கேது பெயர்ச்சியானது கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் ஏழைகளுக்கு மருத்துவ உதவி செய்து 2ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய கேதுவினுடைய வீரியத்தை கட்டுப்படுத்தக்கூடிய அந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். லட்சுமி நரசிம்மரை வழிபாடு செய்து வந்தீங்க அப்படின்னா அதுவும் கூட உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களை தரும். நன்றி, வணக்கம்.